இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நல்ல சுவையான பஞ்சு மாதிரி மெத்து மெத்துன்னு மினி சைஸ்ல அப்பம் ரெசிபி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இதோட டேஸ்ட் ரொம்பவும் அருமையா இருக்கும். அதே மாதிரி சட்டுன்னு உடனே செஞ்சிடலாம். பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதுல 1.5 கப் அளவு மைதா மாவு எடுத்துக்கோங்க. அடுத்ததா இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும் ரவை சேர்த்துக்கலாம். வறுத்தது வறுக்காதது எதுவா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அப்பம் நல்லா கிறிஸ்பியா வரதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துட்டு ஸ்வீட்னஸை நல்லா எடுத்து கொடுக்கறதுக்கு கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததா 3/4 கப் அளவு சர்க்கரை எடுத்துக்கோங்க. இந்த சர்க்கரையை நல்லா மிக்சி ஜார்ல போட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்து பவுடர் பண்ணிக்கோங்க. அரைச்சி எடுத்துட்டு வந்த சர்க்கரையை மாவு கூட சேர்த்துக்கோங்க. இப்ப நம்ம சேர்த்திருந்த பொருட்களை எல்லாம் நல்லா கைகளால கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததா 1/4 கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்து பண்ணும்போது ரொம்பவும் டேஸ்டா இருக்கும். அதே சமயம் அப்பம் நல்லா சாஃப்டா இருக்கும். இப்ப தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்பம் நல்லா மெத்து மெத்துன்னு வரதுக்கும் நல்லா சாஃப்டா இருக்கிறதுக்கும் நம்ம மாவை கைகளாலே நல்லா அடிச்சு விட்டு கலந்துக்கணும். விரல்களாலே இந்த மாதிரி நல்லா ஸ்பீடா பீட் பண்ணுங்க. அப்பம் எவ்வளவு நேரம் கழிச்சு நம்ம சாப்பிட்டாலும் சாஃப்டா இருக்கிறதுக்கு 1/4 டீஸ்பூன் மட்டும் சமையல் சோடா சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், விருப்பம் இருந்தா சேர்த்துக்கோங்க. இப்போ சோடா சேர்த்ததும் நல்லா கலந்து விட்டுக்கணும். ரொம்ப நேரம் மாவை நம்ம ஊற வைக்க கூடாது. 5 நிமிஷம் மட்டும் ஊற வச்சா போதும். மூடி போட்டுட்டு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு எடுத்துக்கலாம். ஊறினதுக்கு அப்புறம் பாருங்க, கொஞ்சம் திக்கா இருக்கும் மாவு. கையிலயோ கரண்டிலையோ இந்த மாதிரி எடுத்து ஊத்தும் போது ரிப்பன் மாதிரி மடிஞ்சு வரணும். இதான் நம்ம மாவு கரெக்டா பிசைஞ்சிருக்கிறதுக்கான பக்குவம். பண்றதுக்கு எண்ணெய் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் கரெக்டா சூடா இருக்கா அப்படின்றத டெஸ்ட் பண்றதுக்கு கொஞ்சமா ஃபர்ஸ்ட் மாவு விட்டு பாருங்க. அது மேலெலும்பி வரும். ஊத்தின மாவு மேலெலும்பி வந்துருச்சுன்னா எண்ணெய் கரெக்டான சூட்ல இருக்குன்னு அர்த்தம். பொசு பொசுன்னு மேல வந்துடும். இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணிட்டு சேர்த்தீங்கன்னா ஈஸியா இருக்கும். மினி சைஸ்ல அப்பம் செய்யறனால கொஞ்சம் கொஞ்சமா மாவு எடுத்து சேர்த்துக்கோங்க. பிகினர்ஸ் டைரக்டா கையில சேர்க்கறதுக்கு பயமா இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் இல்லைன்னா சின்னதா ஒரு கரண்டியில கொஞ்சம் கொஞ்சமா மாவு எடுத்து சேர்த்துக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் திருப்பி விட்டுக்கோங்க. எல்லா அப்பத்தையும் ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கோங்க. சத்தமெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா அப்பத்தை நீங்க வேற பிளேட்ல எடுத்து மாத்திக்கோங்க. இந்த மினி சைஸ் அப்பம் ரொம்பவும் சுவையா இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.